வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா அதை வச்சு ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, பண்ணலாம். அதிகப்படியான பணம் இல்லாமல் எளிய முறையில் கொஞ்சம் போல ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி காசை வச்சு ஸ்டாக் மார்க்கெட் கொஞ்சம் போல முதலீடு செஞ்சாலும் அது நீண்ட காலத்துல நமக்கு பெரிய பணமா வந்து சேரும். அப்படி நீண்ட காலத்துல நல்ல லாபம் பார்க்க இந்த மாதிரியான பங்குகளை வாங்கணும் அப்படின்னு இதெல்லாம் நம்ம தெளிவா பார்க்கணும். முக்கியமா கடைசியில ஒரு மூணு பங்குகளை பத்தி நான் தெளிவா சொல்றேன். அந்த மூணு பங்குகளை மாதம் மாதம் வாங்கி வைக்க, அது கடைசி காலத்துல நமக்கு நல்ல லாபம் கொடுக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க பணக்காரன் ஆகணும்னு நினைச்சா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல எதுக்கு நம்ம பங்கு சந்தையில முதலீடு செய்யணும் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தேவை. நம்ம கிட்ட இன்னைக்கு ஒரு நூறு ரூபாய் இருக்குன்னா அடுத்த வருஷமும் நம்ம கிட்ட அதே நூறு ரூபாய் தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்கின ஒரு பொருளோட விலை அடுத்த வருஷம் அது நூற்றி அஞ்சு ரூபாயா விலை ஏறும். இந்த மாதிரி நடக்காம தவிர்க்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை முதலீடு செய்யணும். இதனால நம்ம பணம் பணவீக்கம் ஏற்படாமல் சேஃபா அதுவும் குரோத் ஆகும். ஆயிரம் ரூபாய் முதலீடு ஆரம்பிக்கும் போது நம்ம செய்யக்கூடாத முதல்ல இன்னைக்கு பங்கை வாங்கி ஒரே இரவுல நம்ம பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்காது. பங்கு சந்தைங்கிறது ஒரு பொறுமையான விளையாட்டு. ட்ரேடிங் பண்றது தினமும் ஒரு பங்கை வாங்கி இருக்கு, இல்லை சில காலம் வைக்கிறது, அதுல அதிகமா ரிஸ்க் இருக்கு. நம்ம அதை பார்க்க போறது நம்ம பார்க்க போறது இன்வெஸ்ட்மெண்ட். யார் சொன்னாலும் எது சொன்னாலும் அதை அப்படியே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அது நம்மளோட பணம். நம்மளும் கொஞ்ச நாளும் ஆராய்ஞ்சு அறிஞ்சுதான் அந்த பங்கு இந்த கம்பெனி எப்படிப்பட்டது, எதுக்காக வாங்குறோம் அப்படின்னு தெளிவா ஆராய்ஞ்சு நம்ம பார்த்து வாங்கணும். இந்த மூணு தவறு நிறைய பேர் செய்யறாங்க. அந்த மாதிரி இப்ப தவறுகளை நம்ம செய்ய சரி. இப்ப முக்கியமான கேள்வி, நம்ம எந்த பங்குகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும்? முதல்ல விலை கம்மியா இருக்கிற பங்குகளை பார்த்து வாங்குனீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபா அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பங்குகள் இந்த மாதிரி நம்ம நிறைய சேர்த்து முடியும். ரெண்டாவது, அந்த ஸ்டாக்ஸ் எதுவும் கடன் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு. ஏன்னா இன்னைக்கு கடன் இருக்கிற கம்பெனி நாளைக்கு நல்லா இருக்குமான்னு தெரியாது, அதால க்ரோத் பண்ணி வர முடியுமான்னு தெரியாது. அதனால கடன் இல்லாமல் இருக்கிறது நல்ல ஸ்டாக்ஸுக்கு அடையாளமா இருக்கு. அப்படி கடன் இருந்தாலும் அந்த கம்பெனி நீண்ட காலத்துல அதை ரெக்கவர் பண்ணி வந்துருமா, க்ரோத் ஆயிடுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமான அவசியமா இருக்கு. மூணாவது, நம்ம இப்போ ஒரு ஐடி துறை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அதுல முதல்ல ரெண்டாவது ரேங்க் இருக்கிற மாதிரி ஷேர்ஸ்களை தேர்ந்தெடுத்தா கண்டிப்பா அது ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ரொம்ப. இதுவே நம்ம ஏதோ ஒரு சில ஸ்டாக்ஸ்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அது நீண்ட காலத்துல க்ரோத் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்கு, இல்லாம போகிறதுக்கும் வாய்ப்பு. இதுவே முதல்ல ரெண்டாவது ரேங்க் இருக்கிற ஸ்டாக்ஸுங்களை வாங்கி வைக்கிறதுனால அது கண்டிப்பா நீண்ட காலத்துல ரொம்ப நஷ்டத்துக்கு ஏற்படாது. அதிகப்படியான லாபத்துக்கு வழிவகுக்கிறதுக்கு அது முக்கியமான காரணமாகவும் இருக்கும். நான் இப்ப சொன்ன இந்த மூணு விஷயங்கள் உள்ள பங்குகளை பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல க்ரோத் மட்டும் உங்க பணத்துக்கு சேஃபும் வாங்கி. இப்போ நான் சொன்ன மாதிரி மூணு ஸ்டாக்ஸுங்களை பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுக்காக நீங்க மித்த நேரம் காத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Number one stock Bel, number two I T C, number three N T P C. இந்த மூணு ஸ்டாக்ஸுங்களும் நல்ல க்ரோத், நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய ஸ்டாக்ஸுங்க. இதுல ஒரு ஸ்டாக்ஸை வாங்கி வச்சுட்டோம்னா கூட அது நீண்ட காலத்துக்கு நம்மளுக்கு டிவிடெண்ட்னு ஒரு அமௌண்ட்டை பே பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மூணு ஸ்டாக்ஸ்ல ரெண்டு ஸ்டாக்ஸ் கவர்மெண்ட் ஸ்டாக்ஸ் itc தவிர கவர்மெண்ட் அதிகமா லாபம் வந்துச்சுன்னா அதுல அதிகப்படியான பணத்தை டிவிடெண்டா நமக்கு இதனால நமக்கு ஓரளவுக்கு அமௌண்ட் வந்து கொண்டே இருக்கும். இப்போ உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தா இந்த மூணு ஸ்டாக்ஸ்லையும் தலா ஒரு ஸ்டாக்ஸுக்கு ஒரு பங்குன்னு நம்ம வாங்கி வைக்கணும். இந்த வீடியோ முழுக்க முழுக்க கல்வி நோக்கம் மட்டுமே. எந்த பங்குகளையும் வாங்குங்கள் வாங்காதீங்க அப்படின்னு சொல்ற வீடியோ இது கிடையாது. நீங்க தெளிவா ஆராய்ந்து உங்களோட ஆலோசனையும் உங்களோட வல்லுநர்களின் ஆலோசனையும் கலந்து ஆலோசித்து பங்குகளை வாங்குங்க. நண்பர்களை, முதலீடு செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பங்கு சந்தையில உள்ள பங்கு சந்தையை பற்றி தெளிவா ஒவ்வொன்றா அறிஞ்சு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அதிக லாபம் இருக்கும். முக்கியமா தெரிஞ்சுக்கிட வேண்டிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா அதுக்கு ரிப்ளை. நன்றி. உங்கள் முதலீடு வெற்றி அடைய வாழ்த்து.